கன்றலும் கருதலும் கருமம் செய்தலும் தின்றலும் சுவைத்தலும் தீமை செய்தலும் பின்றலும் பிறங்கலும் பெருமை கூறலும் என்றிவை இறைபால் இயற்கை அல்லவே. நீ உன்னுடைய நாவின் ருசிக்காக, உன்னுடைய ஆசைக்காக, உன் மனம் போன போக்கிலே கண்டவற்றையும் தின்று வந்தால் நீ ஞானத்தை பெறுவதற்கு தகுதியானவன் அல்லன் என்று சிவம் உன்னை புறக்கணித்துவிடும். வெறுமனே உண்ணக்கூடியது மாத்திரம் என்றில்லை, புலன்கள் வழியாக நீ தவறு செய்தாலும் அது உன்னை தண்டிக்கவே செய்யும். திருவள்ளுவநாயனார் தெளிவாகச் சொல்லுகிறார், உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல் என்று. மற்றவன் பொருளை அபகரிக்க வேண்டும் என்று நீ மனத்திலே நினைத்த மாத்திரத்திலே நீ கள்வனாகி போவாய். திருடியவனுக்கு என்ன தண்டனையோ திருட வேண்டும் என்று கருதியவனுக்கும் அதே தண்டனை என்று திருவள்ளுவர் எச்சரிக்கிறார். இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது? உடல் கொண்டு செய்யக்கூடிய தவறு மாத்திரமல்ல, மனம் கொண்டு செய்யக்கூடிய தவறுகளும் கூட சிவத்தை அடைவதற்கு ஒரு தடையை ஏற்படுத்திவிடும் என்பதுதான் பொருளாகிறது. தின்றலும் சுவைத்தலும் தீமை செய்தலும் போல மனதால் நினைத்ததும் எண்ணியதும் செய்த கர்மங்களும் இவை எல்லாமே நம்முடைய யோக பயணத்திற்கு தடையாகி போகும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இப்படி மனதாலும் உடலாலும் செய்யக்கூடிய எந்த ஒரு தவறான காரியங்களும் சிவத்தை அடைவதற்கு அருகன் அல்லன் என்பதாக நம்மை மாற்றிவிடும். ஏனென்றால் இது எதுவுமே இயற்கை அல்ல. இயற்கை பொதுவாக இருக்கிறது. அந்த இயற்கையிலே மனிதன் என்பவன் மாத்திரம் தன்னை ஏதோ உயர்ந்த நிலையிலே உள்ளவனாக காட்டிக்கொண்டு மற்ற உயிர்களை எல்லாம் தாழ்ந்தவையாக கருதிவிட்டால் அவன் அற்ற உயிர்களை காட்டிலும் தாழ்ந்தவனாகி போவான் என்பது கருத்து.